கர்த்தருடைய விலையேறப்பெற்ற நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவையின் போது நாம் அநேகரை அநேகவற்றை தேடுகிறோம். ஆனால் நம்முடைய தேவையின் போதோ நம்முடைய நெருக்கத்திலோ நாம் தேடுகிறவர் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மாத்திரமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது நமக்கு வருகிற நெருக்கமெல்லாம் இன்னும் நாம் தேவனோடு கூட நெருங்க வேண்டும் என்பதற்காகவே. ஏனென்றால் அவைகளின் மத்தியிலேயே தேவன் தம்முடைய வல்லமையை நம்மிடத்திலே வெளிப்படுத்த விரும்புகிறார். ஆகவே இப்படிப்பட்ட சில நெருக்கங்களை நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் அனுமதிக்கிறார். நாம் தேடுகிற போதெல்லாம் அவர் நமக்கு தென்படுகிற வெளிப்படுகிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். நாம் இந்த உலகத்திலே இருந்தாலும் இந்த உலகத்திற்குரியவர்கள் அல்ல. ஆகவே உலகத்தின் நெருக்கங்களுக்கு ஒருபோதும் தேவன் நம்மை விட்டு கொடுக்க மாட்டார். நம்முடைய நெருக்கத்தின் நேரம் நாம் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேட வேண்டும். ஆனால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடினதினாலே தானியேல் நெருக்கப்பட்டான். அவனுடைய வாழ்க்கையிலே தேவனை தேடினதினாலே ஜனங்கள் அவனை குற்றம் சொல்வதற்கு ஏதுவாக எதுவும் இல்லாத பொழுது தேவனை தேடுகிறதை அவர்கள் குற்றமாக கொண்டு அங்கு அதற்காகவே ஒரு சிங்க கெபிக்கு போகிற ஒரு சட்டம் அங்கு இயற்றப்படுகிறது. ஆனால் அதை அறிந்த தானியேல் தன்னுடைய வழக்கத்தின்படியே முன்பு செய்து வந்தபடியே தன்னுடைய ஜெபத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். ஆனால் அப்படிப்பட்ட சட்டம் அவனுக்கு நேராக வரும் பொழுது ராஜா அவனை எவ்வளவோ காப்பாற்ற நினைத்தும் முடியாமல் போயிற்று. கடைசியாக சிங்கக்கெபிக்கு தானியேல் அனுப்பப்படுகிறார். அனுப்பின ராஜாவுக்கு அங்கு நித்திரை இல்லை. ஆனால் அனுப்பப்பட்ட தானியேல் அங்கு சமாதானமாயிருந்தார். ஏனென்றால் தேவன் சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார் தம்முடைய தூதனை அனுப்பி என்று வாசிக்கிறோம். தானியேலை அந்த ராஜா அதிகாலமே வந்து சிங்கங்களின் வாய்க்கு தேவன் உன்னை தப்புவித்தாரா என்று கேட்கும் பொழுது சிங்கக்கபியிலிருந்து சிங்கங்களின் சத்தம் வரவில்லை, தானியேலின் மறு உத்தரவு அங்கு வருகிறது. ஏனென்றால் தேவன் சிங்கத்தின் வாயை கட்டி போட்டிருந்தார். சிங்கம் சத்தமிட்டு இருந்தால் கூட தன் பிள்ளை பயந்து விடுவான் என்பது தேவனுக்கு தெரியும். ஆகவே நம்முடைய நெருக்கங்களின் மத்தியிலே தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு நெருக்கமும் நம்மை முடிவுக்கு கொண்டு வந்து விடாது. எல்லா நெருக்கத்திற்கும் முடிவு தேவன் ஒருவரே நம்மோடு கூட இருந்து நடத்துகிறவராக இருக்கிறார். தேவன் செய்ய வேண்டிய நேரத்திலே சரியாய் நமக்கு சகலவற்றையும் செய்வார். அவர் சமயத்திற்கேற்ற நல்ல சகாயர். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே இருக்கிறீர்கள் என்பது பிரச்சனை இல்லை. தேவன் உங்கள் சூழ்நிலைகளின் மத்தியிலே எங்கே இருக்கிறார் என்பதை பாருங்கள். நம் பக்கத்திலே நம்மோடு கூட அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று வாசிக்கிறோம். நம்முடைய மரண இருளின் பள்ளத்தாக்காய் இருந்தாலும் தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் எல்லா நெருக்கத்திற்கும் முடிவு உண்டு. ஆகவே நெருக்கப்படுகிற நேரங்களிலே நாம் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடும் பொழுது அவர் நமக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் தன்னை வெளிப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் தேவனை அண்டிக் கொள்ளும் பொழுது தேவன் நமக்கு கூட இருந்து எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டாக்குவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, நெருக்கத்தின் மத்தியிலே, இடுக்கண்கள் மத்தியிலே, துன்பத்தின் மத்தியிலே ஆண்டவரே உம்மை தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்களை தப்புவிக்கிற தேவன், நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் எங்களுக்கு செவி சாய்க்கிற தேவன், தம்முடைய வார்த்தையின் மூலமாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வல்லமையை நீர் வெளிப்படுத்தும்படியாய், நீர் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறேங்க தாவே. நெருக்கத்தின் மத்தியிலே இருந்தாலும் ஆண்டவரே இன்னும் மண்டை கிட்டி சேருகிற நல்ல ஒரு அனுபவத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கட்டளையிடுவீராக. தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.